அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. எல்லாருமே சாப்பிட்டாச்சா? நான் இன்னும் எங்கள் வீட்டில் இன்னும் சாப்பாடு எடுத்துகிட்டு வரல. மாமா கொல்லையில் இருந்து வீட்டில் இருக்காரு, எடுத்துகிட்டு வரல உறவுகளே. எந்த மூட்டை பிரிக்கிறதுன்னு தெரில. இந்த மூட்டை தான் கொஞ்சம் ஈஸியாக வருது உறவுகளே. இதை பிரிக்க போகிறேன். இது மேலே இருந்ததில்ல உறவுகளே ஒரு மூட்டை, அதில் இடுக்கு முடுக்கில் போய் வச்சிட்டாங்க இதை. இது ஒரு சரவு ஃபுல்லாக தான் இப்படி நம்ம இப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்தால் தான் நம்ம கோழிலாம் வந்து ஃப்ரீயாக உட்கார முடியும். இதிலே இடம் பத்தல, மூட்டை அடி பாதி பாதி இதை அடிக்கிறதால கோழி குஞ்சு வந்து ஃப்ரீயாக ஜாலியாக விளையாடுறதுக்கு போகிறதுக்கோ ஒரு தீனி திங்கிறதுக்கோ ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது. அதனால் இந்த ஒரு லைன் எடுத்தால் இது கொஞ்சம் இடம் ஃப்ரீயாகும், மேலே மேலே எடுக்காத. இது இடுக்கில் கொண்டு வச்சிட்டானோ மூட்டைக்காரங்க வந்தவங்க இடுக்கில் கொண்டு வச்சிட்டாங்க. அதை எடுத்து பெரட்டி போட்டு எடுக்கிறதுக்குள்ளே மூச்சு வாங்குது உறவுகளே. இவர் கடலூர் போனார் உறவுகளே, வரவே இல்லை இவர். என்ன காலைல ஏதோ ஒரு விஷயமா போயிருக்காங்க, வரல வீட்டுக்கு. யாரும் ஹெல்ப்புக்கு கூட ஆள் இல்லை உறவுகளே. ஆள் கண்டிப்பாக போட்டுருவேன் அடுத்த மாதம், அடுத்த மாதம். ஒன்றும் ஆளுக்கு வந்து சம்பளம் கொடுத்து கட்டுப்படி ஆகல உறவுகளே. 12,000 14,000 ஒரு பேஜுக்கு வந்து 12,000 14,000 கேட்குறாங்க சம்பளம் இந்த கொட்டாய்க்கு. அதனால் நமக்கு கிடைக்கிறதே அதுதானே. அதையும் ஆளுகள் கூலி கொடுத்துட்டா நம்ம என்னத்தை வச்சு நம்ம சாப்பிடுவோம்? விவசாயம் பண்ணுறவங்க ஏதாவது நம்ம வீட்டுக்காரர் ஏதோ வேலையிலையோ பசங்க ஏதோ வேலையிலேருந்தோ சம்பளம் அனுப்பி விட்டாங்கன்னா பரவாயில்ல, இதை நம்ம ஆள் போட்டு பார்த்துக்கிட்டு ஏதோ மீறதை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அதனால தான் ஒரு வழி ஆளே போடாத நானே வச்சு நானும் எங்கள் வீட்டில் எல்லாருமே தான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம். பசங்க ஸ்கூலுக்கு போயிடுவானோ. காலையில் வந்தோம் உறவுகளே கொல்லைக்கு. வர வழியில் என் வண்டி வந்து பஞ்சர் ஆகிடுச்சு. பஞ்சராகி கடையில் கொண்டு விட்ருக்கேன். அது என்னமோ மவுத்து இல்லையா, டயரும் வீணாக போயிடுச்சு, டயரும் மாற்றணுமா. அதனால் வந்துட்டு டயர் வந்து மாற்றினா தான் நான் எடுக்க முடியும், வண்டி இல்லைனா எடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு வண்டியை கொண்டு விட்டுட்டு நான் வந்து கொல்லைக்கு வந்துட்டேன் உறவுகளே. கொல்லைக்கு வந்து சாப்பிடல, சாப்பாடு வீட்டுக்கு போகலான்னு நினச்சிட்டு வந்துட்டேன். சாப்பாடு எடுத்துகிட்டு வரலாம், எடுத்துகிட்டு வரல. சாப்பாடு இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு வரல. நான் இவ்வளோ நாளாக எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மாதிரி மணி 2 மணி 3 ஆக போகுது உறவுகளே. இன்னும் சாப்பிடல, மதிய சாப்பாடு இன்னும் சாப்பிடல. பசி உயிர் போகுது. எனக்கு சேர்த்து என்னோடய உறவுகள் வந்து எனக்கு சேர்த்து சாப்பிடுங்க, அப்போதான் எனக்கு பசி எனக்கு நிரப்பும். சும்மா காமெடிக்கு சொன்ன உறவுகளை யாரும் தப்பாக நினைக்காதீங்க. இந்த தலை விவசாயம் பண்ணுறவங்களோட நிலமை வந்து உறவுகளே, இந்த தலை கூட சீவ நேரம் கிடைக்க மாட்டேங்குது.
2 பேஜ் அள்ளி போட்டேன் உறவுகளே. அது ரெண்டு பேஜ் ஃபஸ்ட்டு நான் இப்போ ஷார்ட்ஸில் ஒன்று சொல்லியிருக்காங்க, ஒரு 1.5 பேஜ் அள்ளி போட்டேன், 2 பேஜ் முடிச்சிட்டேன். இப்போ இந்த பேஜும் அந்த பேஜும் முடிச்சிட்டா தண்ணி மட்டும் கழுவி ஊற்றுனா அப்புறம் வீட்டுக்கு நடந்து போகிறதா இல்லை யாராவது வந்து இட்டுட்டு போவாங்களா என்னன்னு தெரியல. இவர் வந்துட்டாருன்னா பரவாயில்ல, எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டாருன்னா அவர் கூட வண்டியில் போயிடுவான். சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டுருக்காரு. மணி எத்தனை ஆகும்னு தெரியல உறவுகளே. நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டீங்களா? விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அனைத்து உறவுகளுக்குமே சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. விவசாயத்தில் வந்து நம்ம முதலும் போட்டு நம்ம விவசாயம்னாலே நம்ம அதை முதல் நம்மள முதல்னா என்ன காசு, நம்ம அதில் காசு போட்டு விவசாயம் நம்ம பண்ணுறோம். ஆனால் பண்ணாலும் நமக்கு வந்து பலன் கிடைக்க மாட்டேங்குது. ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கி கூட உறவுகளே ஒரு 2 3 ஒரு 4 கோழிக்கு மேலே மதிய நேரம் வெய்ய தாங்கலை. அதனால் வந்து கோழி குஞ்சு வந்து ஒன்று ஒன்று சாவு தான். எல்லாமே சத்துது போனது நொண்டி மொடம் எதாக இருந்தாலுமே சரி தான், நம்ம கணக்கில் தான் அது சேரும். அது எதாலுமே இருந்தாலும் வந்து ஒரு நம்பிக்கையாக வச்சுட்டேன், எதாக இருந்தாலும் போராடி வெளியே வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது உறவுகளே. அதனால தான் ஆள் குடும்பப்படாத நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் கொட்டாயை. என் கொட்டாயை நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். நானும் எங்கள் வீட்டுக்காரு. அதான் நைட்டில் அவர் வந்து காவலுக்கு இருப்பார், பொழுதடிக்கு நான் இருப்பேன் எங்கள் கொட்டாயில். அந்த மாதிரி தான் பார்த்துக்குறோம். மீதி வந்து அப்புறம் முந்திரி கொட்டை நாள் வரப்புறம் வரப்போகுது, அதுக்கு வரப்புறம் மருந்தடிக்கணும். உலகத்து வேலை இருக்குது உறவுகளே. எல்லாருமே விவசாயம் பண்ணால் நமக்கு எங்கே தூக்கம் கிடையாது, சரியான முறையில் சாப்பாடு கிடையாது, சாப்பிட்றதுக்கு டைம் கிடையாது, ஒரு தலை சீவ முடியல, பவுட்ரே அடிக்க மாட்டேன். மாதத்துல ஒரு நாள் பவுட்ரு அடிப்பேன் என்றைக்காவது. இப்போ இந்த கொட்டாய்க்கு வந்ததுலேருந்து இந்த இது நம்ம கொட்டுறோம்ல பாருங்க, இது கொட்டினா இது அப்படியே தூசி மாதிரி அப்படியே பவுட்ரு மாதிரி பறக்குது பாருங்க. அதுதான் அதிகமாக பவுட்ரு. இப்போ என் முகத்துக்கே பவுட்ரே இப்போ இதை வச்சு தான் அடிச்சுக்கிறேன் தினம். ஐயோ கடவுளே, சிரிப்பு தான் சொன்னா. வேர்த்து வேர்த்து அது புழுங்குது, வேர்த்து வேர்த்து ஓடுது உறவுகளே. ஒரு காற்று கூட அசைய மாட்டேங்குது. மரமாட்டெல்லாம் என்னமோ அமைதியாக இருக்குது. ஓகே உறவுகளே, எல்லாரும் சாப்பிடுங்க. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் உறவுகளே.